Hello friends, welcome to Velrajan Crime Diaries. முன்னாடிலாம் நம்ம யூடியூப் டைட்டில் எப்படி வைப்போம் அப்படின்னா, சினிமாவை மிஞ்சும் உண்மை நிகழ்வு, ஹாலிவுட் படத்துக்கு நிகரான ஒரு கதை அப்படிங்கிற மாதிரிலாம் போடுவோம். பட் உண்மையிலேயே அது ஒரு கிளிக் பை டைட்டில் மாதிரி தான் இருக்கும். அந்த கதைக்கு அது சூட் ஆகுமா என்னன்னு தெரியாது. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதைக்கு அந்த டைட்டில் 100% சூட் ஆகும். உண்மையிலேயே சினிமாவில் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் ரியல் லைஃப்பில் கூட இப்படியெல்லாம் நடக்குமான இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. 2021ஆம் வருஷம் நம்ம இந்தியாவில் இருக்க ஒடிசா ஸ்டேட்ல 24 வயசு மமிதா மேகருங்கிற ஒரு ஸ்கூல் டீச்சருக்கு நடந்த கொடூரமான நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கதையோட ஓட்டம் அப்படியே நீங்கள் கேட்டுட்டு வரும்போது பல வழக்குகள் உங்கள் மனசில் வந்துட்டு போகும். ஆகா, இந்த மாதிரி ஒரு கேஸ் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இந்த மாதிரி நம்ம ஒரு கேஸை கேள்விப்பட்டிருக்கோமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கு பலவிதமான கொலை வழக்கை உங்களுக்கு நினைவுபடுத்தும். 24 வயசு மமிதா மேகருங்கிற இந்த டீச்சருக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நம்ம இந்தியாவில் இருக்க ஒடிசா ஸ்டேட்ல இருக்கிற பலாங்கீர் அப்படிங்கிற ஊர்ல ஜார்னிங்கிற ஒரு சின்ன வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜில் தான் 24 வயசு மமிதா மேகர் அப்படிங்கிற ஒரு பெண்மணி தன்னோட ஸ்கூல் டீச்சர் படிப்பை எல்லாத்தையும் முடிச்சுட்டு போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வசிக்கிற அந்த கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட 55 மைல் தொலைவில் சன்ஷைன் இங்கிலீஷ் ஸ்கூலுங்கிற மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல தான் இவங்க ஸ்கூல் படிச்சாங்க. அதுக்கப்புறம் வேற காலேஜில் படிச்சாங்க. இப்போ தன்னோட டீச்சர் ட்ரைனிங் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த ஸ்கூல்லையே பிளேஸ்மெண்ட் வாங்குறாங்க. ஜென்ரலாக நம்ம படித்த ஸ்கூலுக்கே நம்ம டீச்சராக வேலைக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு புதுவிதமான உணர்வை கொடுக்கும். அந்த ஸ்கூல் கிட்ட நம்மளுக்கு எப்பவுமே ஒரு அஃபெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மமிதா மேகரும் தான் படித்த ஸ்கூலுக்கே வேலைக்கு போகிறதுனால அது அவங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்குது. பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்க ஸ்கூலும் இவங்க வீடும் 55 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால டெய்லி போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டங்கிறதுனால அந்த ஸ்கூலில் படிக்கிற கேர்ள்ஸுக்குன்னு ஒரு ஹாஸ்டல் இருக்கு. அந்த ஹாஸ்டல்லையே இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே தங்கி தான் டெய்லி ஸ்கூல் போயிட்டு வருவாங்க. வார இறுதியில் மட்டும் தன்னோட சொந்த ஊருக்கு போயிட்டு வருவாங்க. இந்த மமிதா மேகர் தன்னோட அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. அதனால தன்னோட பொண்ணு கொஞ்சம் தூரத்துல தள்ளி இருந்து வேலை பார்க்கறதுனால அவங்க அம்மா அப்பா தன்னோட பொண்ணை ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போகுது. பட் நம்மளுக்கு தான் தெரியும், 2020 கோவிட் அப்படிங்கிற ஒரு பேண்டமிக் ஒட்டுமொத்த உலகத்தையே ஆட்டி படைச்ச அந்த நேரத்தில் நிறைய ஸ்கூல், காலேஜ், அதுக்கப்புறம் நிறைய அலுவலகங்கள் எல்லாத்துக்கும் லீவ் விட்டாங்க. இல்லைன்னா வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ இவங்க படிக்கிற அந்த ஸ்கூலுக்கும் லீவ் விட்டதுனால ஹாஸ்டல், ஸ்கூல் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்க. இந்த மமிதா மேகரும் தன்னோட அம்மா கூட இருக்கிறதுக்காக தன்னோட சொந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போகும்போது 2021 வாக்கில் எல்லா ஸ்கூலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரீஓப்பன் பண்ணுறாங்க. நம்மளுக்கே தெரியும், ஒரு ஸ்கூலை ரீஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்துச்சு. அதுவும் அந்த ஸ்கூல் ஒரு வருஷம் பூட்டி இருக்கும்போது அதோட கண்டிஷன் எப்படி இருக்கும், அதை எல்லாத்தையும் சீரமைக்கணும். அதுக்கப்புறம் படிக்க வர குழந்தைகளுக்கு எந்தவித பேராபத்தும் நிகழ்ந்துடக்கூடாது, அதுக்குரிய கவர்மெண்ட் சொன்ன புரோட்டோகால் எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி எப்போ ஸ்கூலை ஓப்பன் பண்ணலாம்னு பிளான் பண்ணாங்களோ அப்போ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற எல்லா டீச்சரையும் முன்னாடியே வரவழைச்சு ஸ்கூலில் எந்த மாதிரி ரீஓப்பன் பண்ணலாம், எந்த மாதிரி சேஃப்டியாக ரன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மீட்டிங் நடத்த ஆரம்பிச்சாங்க. மமிதா வேலை பார்க்குற இந்த சன்ஷைன் இங்கிலீஷ் ஸ்கூலோட ஃபவுண்டரோட பேரு கோவிந்தா சாகு அப்படிங்கிற ஒரு நபர். அவர் தான் இனிஷியலா இந்த ஸ்கூலை கட்டி இந்த ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் பிரசிடென்ட் அவராக தான் இருக்காரு. ஸோ எப்போ ஸ்கூலை ரீஓப்பன் பண்ணலாம்னு முடிவு பண்ணமோ அப்போ அந்த ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாஃப் எல்லாத்துக்கும், ஸ்கூல் டீச்சர் எல்லாத்துக்கும் கால் பண்ணி ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணி ஸ்கூலை எப்படி ரீஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்றாரு. அதே மாதிரி தான் கோவிந்த சாகு இந்த மமிதாங்கிற டீச்சருக்கும் கால் பண்ணி அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி காலையில் ஸ்கூலுக்கு வர சொல்றாரு. அவங்களும் தன்னோட அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு மீட்டிங்க்கு போறேன், எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் மீட்டிங் இருக்கும், நான் ஈவினிங் திரும்ப வந்துருவேன், எப்போ ஸ்கூலை ரீஓப்பன் பண்றாங்களோ அப்பதான் நான் திரும்ப அந்த ஹாஸ்டலுக்கு போவேன் அந்த அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு இவங்களும் தன்னோட வீட்டில இருந்து கிளம்பி பஸ் ஏறி தன்னோட ஸ்கூல் எங்க இருக்கோ அந்த ஏரியாவுக்கு வர்றாங்க. அப்படி இந்த மீட்டிங்காக வந்த மமிதா ஈவினிங் வரைக்கும் வீட்டுக்கு திரும்ப வரலன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பதட்டம் வருது. அவங்க ஃபோனுக்கு காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஃபோன் not ரீச்சபிளாக இருக்கு. உண்மையிலேயே மமிதா எங்கே போனாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. சரி, தன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் எங்கேயாவது போய் தங்கியிருப்பாங்களான்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வீட்டுக்கும் கால் பண்ணுறாங்க. பட் எங்கேயுமே மமிதா வந்ததுக்குரிய ஒரு சின்ன தடயங்கள் கூட இல்லை. இதனால பதட்டமான அவங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்க, மறுநாள் காலையில இவங்க எந்த ஸ்கூலுக்கு மீட்டிங் போனாங்களோ அந்த ஸ்கூலுக்கு போறாங்க. அப்படி அந்த ஸ்கூல்ல போய் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு மீட்டிங்கும் எங்க ஸ்கூல்ல நடக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு இவங்களோட பதட்டம் கொஞ்சம் அதிகமாகுது. ஒருவேளை தன்னோட பொண்ணு வந்து ஸ்கூல் ஹாஸ்டல்ல தங்கியிருப்பாளோ அப்படின்னு சந்தேகப்பட்டு அவங்க கோவிடுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல எந்த ஹாஸ்டல்ல தங்கியிருந்தாங்களோ அந்த ஹாஸ்டல்ல போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ரூமோட கதவுகளும் பூட்டப்பட்டிருக்கு. ஈவன் கோவிட் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹாஸ்டல்ல யாருமே தங்கலங்கிற மாதிரி தான் அந்த ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட்டும் சொல்றதுனால இப்போ இவங்க அம்மா அப்பாவுக்கு பதட்டம் அதிகமாகுது. உண்மையிலேயே தன்னோட பொண்ணு ஸ்கூல் மீட்டிங் தான் போனாலா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாலான்னு அவங்களுக்கு புரியல. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவங்க மனசுல ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட பிரசிடென்ட் கோபிந்தா சாகு அப்படிங்கிற நபர் தான் மீட்டிங் ரன் பண்றாரு. அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாரு, அவர் தான் மீட் பண்ண போறேங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு போனதுனால ஒருவேளை இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பிரசிடென்ட் அந்த கோவிந்தா சாகு தான் தன்னோட பொண்ணை ஏதோ பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி பதட்டமான இவங்க அம்மா அப்பா வேற வழியே இல்லாம மறுநாள் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண போறாங்க. போலீஸும் சரி எல்லா கம்ப்ளைண்ட்டையும் எழுதிட்டு வரும்போது கடைசியா உங்க பொண்ணு யாரு உயிரோட பார்த்தா, யாரை பார்க்கறதுக்காக உங்க பொண்ணு போனான்னு கேட்கும்போது கோவிந்தா சாகு அப்படிங்கிற ஒரு பேரை சொல்ல விட்டு அப்படி எழுதிட்டு இருந்த போலீஸ் ஆஃபீஸர் ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லைங்க, சாரிங்க, இந்த கம்ப்ளைண்ட் எங்களால் எடுத்துக்க முடியாதுங்கிறாரு. Because Govinda Sahu அப்படிங்கிற இந்த நபர் ஒரு ஸ்கூலை ரன் பண்ணிட்டு இருக்க மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட பிரசிடென்ட் மட்டுமல்ல, அவருக்கு நிறைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு. அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இந்த ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் அப்படிங்கிறதுனால கோவிந்த சாகுங்கிறவர் அரசியல் செல்வாக்கு மிகுந்த ஒரு நபருங்கிறதுனால அவர் மேல கம்ப்ளைண்ட் எடுக்க போலீஸ் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க, அப்படியே கோவிந்த சாகு கூட போயிருந்தா அவங்க பொண்ணு 2 நாள்ல வந்துருவாங்கிற மாதிரி போலீஸ் ஒரு திமிரா பதில் சொல்ல விட்டு இந்த அம்மா அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி, இனிமேல் போலீஸை நம்பி நம்ம எதுவும் பண்ண முடியாது, இனிமேல் பொதுமக்கள்கிட்ட போய் டைரக்டா உதவி கேட்கலான்ட்டு சோசியல் மீடியால இந்த மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மீட்டிங்காக போன தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டா, அவ அந்த ஸ்கூல்ல தான் டீச்சரா வேலை பார்த்துட்டு இருந்தான்னு ஒரு சோசியல் மீடியால போஸ்ட் போடுறாங்க. அப்ப அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் மற்ற டீச்சர் எல்லாருமே இந்த சோசியல் மீடியா போஸ்ட்டை வைரல் ஆக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் அது பொதுமக்கள் பார்வைக்கு போக ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்தபடியாக அரசியல்வாதிகள், போலீஸ் ஆபீசர் அப்படின்னு நிறைய பேரோட கண்களுக்கு இந்த சோசியல் மீடியா போஸ்ட் போக ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் அந்த ஒடிசா ஸ்டேட் ஃபுல்லாவே இந்த போஸ்ட் பயங்கரமாக வைரலாக ஆரம்பிக்குது. சோசியல் மீடியா போஸ்ட் மட்டுமல்ல, அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர், ஸ்டூடெண்ட் எல்லாருமே தெருவில் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மமிதாவை கண்டுபிடிச்சு கொடுங்க, கோபிந்த சாகுதா அந்த மமிதாவை ஏதோ பண்ணிட்டாங்க, கடைசி அந்த நபர் தான் பார்க்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான பிரச்சனை பண்ண ஆரம்பிக்க விட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இது ஒரு பெரிய வயலண்டான பிஹேவியராக மாற ஆரம்பிக்குது. ஈவன் எல்லாவோட அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவிந்த சாகுங்கிற நபர் ஹோம் மினிஸ்டருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இப்போ எதிர்கட்சிகள் மமிதாக்கு ஹெல்ப் பண்ண வர்றாங்க. கண்டிப்பாக ஒரு கரண்ட் நம்ம அரசியல்வாதிகள் துணையோட தான் இவ்வளோ பெரிய குற்றம் நடந்துட்டு இருக்குன்னு அவங்க என்னதான் அரசியல் பண்ணா கூட இந்த மமிதாக்கு அவங்க சப்போர்ட் பண்றதுனால பொதுமக்களும் அதை ஆதரிக்கிறாங்க. இப்படியே எல்லா ஏரியாலையும் எதிர்ப்பு பெருகிட்டு இருக்கிறதுனால இப்போ போலீஸுக்கு வேற வழியே இல்லை, கோவிந்த சாகு அப்படிங்கிற நபரை அரெஸ்ட் பண்றதை தவிர வேற வழியே இல்லாம போலீஸ் அவரோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கோவிந்த சாகுங்கிற நபரை ஒரு ஈவினிங் கூட்டிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை பண்றாங்க. அந்த விசாரணை சில மணி நேரங்கள் போயிட்டு இருக்கு. இப்படி அவர் கூட சில நேரம் விசாரணை போயிட்டு இருக்கும்போது ஒரு நெடுநேரம் ஆயிருது, இரவு 10 மணி ஆயிருது. சரி ஓகே, அவர் நைட் இன்னைக்கு லாக்அப்ல வச்சுட்டு மறுநாள் நீதிமன்ற விசாரணைக்கு கூட்டிட்டு போலான்ட்டு லாக்அப்ல அடக்கி வச்சிடறாங்க. அப்போ நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு திடீர்னு அந்த ஏரியாவில் ஃபுல்லாக கரண்ட் போயிருது. போலீஸ் ஸ்டேஷனை இருளில் மூழ்க ஆரம்பிச்சிருது. ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்ப கரண்ட் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கோவிந்த சாகு லாக்அப்லேருந்து எஸ்கேப் ஆகிறாரு. உண்மையிலேயே அங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸருக்கு இது பயங்கர ஷாக் ஆயிருக்கு. லாக்அப் அப்படிங்கிறது சேஃப்டியாக இருக்கும், அங்கே போலீஸ் ஆஃபீஸர் 24 மணி நேரம் இருப்பாங்க. இந்த கோவிந்த சாகுவை அடைச்சு வைக்கும்போது கரண்ட் போனவனே அவர் எப்படி எஸ்கேப் ஆக முடியும் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின். இப்போ பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, மீடியாவுக்கு மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் கேட்கிற ஒரே கேள்வி, உண்மையிலே கோவிந்த சாகு எஸ்கேப் ஆனாரா இல்லை அவரை போலீஸ் தப்பிக்க விட்டாங்களா அப்படிங்கிறதா எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். Because எதிர்கட்சி வைக்கிற ஒரு முதன்மையான வாதம் என்ன அப்படின்னா, இந்த கோவிந்த சாகு இப்போ கரண்டா இருக்கிற கவர்மெண்டோட ஹோம் மினிஸ்டருக்கு க்ளோஸ் ஆனவர், பிளஸ் அந்த எனர்ஜி மினிஸ்டர், அதாவது கரண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்க அந்த மினிஸ்டரும் இவங்க எல்லாருமே ஒரே கட்சிக்காரங்கிறதுனால அது எப்படி கரெக்டாக நைட்டு 12 மணிக்கு இந்த ஏரியாவில் மட்டும் கரண்ட் கட் ஆயிருக்கு, கரண்ட் வந்தாலும் இவர் ஆளை காணுமா? ஸோ ஹோம் மினிஸ்டர் ப்ளஸ் இந்த எனர்ஜி மினிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து பக்காவாக பிளான் பண்ணி தான் இந்த கோபிந்த சாகுவை தப்பிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றம் சுமத்துறாங்க. எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, பொதுமக்கள், மீடியா எல்லாருமே அதை பற்றி ஃபீல் பண்றாங்க. ஸோ போலீஸ் மேல ஒரு கடுமையான கோபம் எல்லாத்துக்கும் வர ஆரம்பிக்குது. பொதுமக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் பண்றாங்க. அழுகி போன தக்காளி முட்டை எல்லாத்தையும் போற வர போலீஸ் ஆபீசர் மேல வீசுறாங்க. அந்த அளவுக்கு போலீஸ் மேல ஒரு கடுமையான கோபம் எல்லாத்துக்கும் வருது. கோபிந்த சாகு அப்படிங்கிற இந்த சஸ்பெக்டை விசாரிச்சாதான் மமிதாங்கிற அந்த ஸ்கூல் டீச்சருக்கு என்ன நடந்ததுங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிறதுனால இப்போ அந்த மமிதாங்கிற ஸ்கூல் டீச்சரையும் காணோம். இப்போ இந்த சஸ்பெக்ட் கோபிந்த சாகும் எஸ்கேப் ஆனதுனால இந்த வழக்கை உண்மையிலேயே எப்படி எடுத்துட்டு போறதுனே போலீஸுக்கு தெரியல. இந்த டயத்துல கோபிந்த சாகு அப்படிங்கிற இந்த நபர் ஸ்கூல் மட்டுமல்ல, ஆஞ்சலிகா மகா வித்யாலயா அப்படிங்கிற மாதிரி ஒரு காலேஜும் நடத்திட்டு இருக்காரு. அந்த காலேஜில் இப்போ ரீசெண்டாக நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. ஈவன் புதுசாக ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. அப்படி பில்டிங் கட்டுறப்போ அந்த இடத்துல அஸ்திவாரம் போறதுக்காக ஜேசிபியை வச்சு தோண்டும் போது ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட சடலம் பாதி எரிஞ்ச நிலையில இருக்கு, பாதி அழுகிய நிலையில இருக்கு. அதனால அந்த பெண்ணோட முகம் யாருக்கு சொந்தமானது, அந்த பெண் யாரு அப்படிங்கிறத இனிஷியலா கண்டுபிடிக்க முடியல. சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் ஏறிட்டு இருக்க ஒரு நபருக்கு சொந்தமான காலேஜில் ஒரு பெண்ணோட சடலம் கிடைச்சதுனால போலீஸ் போய் உடனே அந்த சடலத்தை கைப்பற்றி டெஸ்ட் பண்றாங்க. பட் அந்த முகத்திலிருந்து சரியா கண்டுபிடிக்க முடியாதனால டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த டிஎன்ஏ சாம்பிள் வந்தாதான் அது உண்மையிலேயே மமிதாவோட உடலா இல்லையாங்கிறது தெரிய வரும். பட் அந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்துல கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்கு சொந்தமான நிறைய பொருட்கள் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த பொண்ணோட போர்ஸ் இருக்கு, அவங்க கடைசியாக போட்டிருந்த நெக்லஸ் இருக்கு, அந்த பெண் காலில் போட்டிருந்த கொலுசு இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மமிதாவோட அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து உண்மையிலேயே இந்த பொருட்கள் உங்க பொண்ணுக்கு சொந்தமானதான்னு உறுதிப்படுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்களோட பதட்டம் ரொம்பவே அதிகமாகுது. Because தன்னோட பொண்ணு காணாம போயிட்டு அவ திரும்ப வந்துருவாங்கிற நம்பிக்கையில இருக்கும்போது எரிஞ்ச நிலையில டீகம்போஸ் ஆன நிலையில ஒரு பெண்ணோட சடலம் கண்டுபிடிக்கப்படும் போது அவங்களுக்கு இருக்கிற பதட்டம் 2 மடங்கு அதிகமாகுது. ஸோ தன்னோட உடம்புல இருக்க எல்லா தைரியத்தையும் வரவழைச்சிட்டு அந்த கிரைம் சீன்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை இப்படி பார்த்தவனே சொல்றாங்க, சந்தேகமே கிடையாது, இந்த பொருட்கள் என்னோட பொண்ணு மமிதாக்கு சொந்தமானதுன்னு சொல்றதுனால இப்போ அந்த காலேஜுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட உடல் மமிதாக்கு சொந்தமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட சயின்டிஃபிக்கா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி வந்தாதான் எங்களால் உறுதியா சொல்ல முடியுங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. இப்போ அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த பெண்ணோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, அந்த பெண்ணை கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட உடலோட ஐடென்டிட்டியை மறைக்கிறதுக்காக நெருப்பு வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் பாதி உடல் தான் எரிஞ்சிருக்கு. மீதம் இருக்கிற பாதி உடல் மண்ணுக்குள்ள புதைச்சதுக்கு அப்புறம் டீகம்போஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த மீன் டைம் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அனுப்பப்பட்ட அந்த ரிசல்ட் வருது. சந்தேகமே கிடையாது, இந்த காலேஜ் கேம்பஸ்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட உடல் மமிதா தான் அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக நிரூபிக்கிறாங்க. இப்போ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மமிதா கடைசியில் கோபிந்த சாகு அப்படிங்கிற இந்த நபரை தான் பார்க்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. பட் சில நாட்களுக்கு அப்புறம் அவங்களோட இறந்த உடல் அந்த கோபிந்த சாகுக்கு சொந்தமான காலேஜுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டதுனால இதில் யாரு லிங்க் ஆயிருப்பா அப்படிங்கிறத யாராலையுமே ரொம்ப ஈஸியாகவே யூகிக்க முடியுது. பட் அந்த கோபிந்த சாகு ஏற்கனவே போலீஸோட லாக்கப்ல இருந்து தப்பிச்சிருக்கான். இப்போ இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்ப தீவிரமா போலீஸ் அந்த கோபிந்த சாகுவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலா ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ள வச்சு இந்த கோபிந்த சாகு அப்படிங்கிற நபரை அரெஸ்ட் பண்ணி திரும்பவும் விசாரணை கூட்டிட்டு வராங்க. இப்போ இந்த கோபிந்த சாகுவோட விசாரணை கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க சொன்ன மாதிரி அந்த பெண்ணை நான் கூட்டிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் நாங்கள் மீட்டிங் பண்ணோம், என்னோட காரில் உட்காந்தா மீட் பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை இறக்கி விட்டு போயிட்டேன் சார். அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல, என்னோட காலேஜுக்குள்ளே அவங்க உடல் எப்படி வந்ததுன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. மேபி எங்கள் காலேஜில் அந்த ஒர்க் பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வேறு வேறு கதையெல்லாம் சொன்னால் கூட, இன்கேஸ் இவர் பார்த்தாரு, மீட் பண்ணாரு, இறக்கி விட்டு போனாருங்கிற தியரி கூட ஓகே. பட் அவங்க உடல் எப்போ இவரோட காலேஜுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ இவர் தான் நம்பர் 1 சஸ்பெக்டாக வராரு. நடந்த எல்லாத்தையும் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு குறைவான தண்டனை நாங்கள் வாங்கி தரதுக்கு முயற்சி பண்ணுறோன்னா போலீஸ் சைடு இருந்து பயங்கரமான ப்ரெஷர் போட்டதுனால இந்த கோபிந்த சாகு வேற வழியே இல்லாமல் நடந்த எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூலை ரீஓப்பன் பண்ணுறதுக்காக மீட் பண்ணுறதுக்காக இவர் பிளான் பண்ணி தான் மமிதாவை வர சொல்லியிருக்காரு. பட் ஆக்சுவலாக அன்றைக்கி எந்த மீட்டிங்கும் நடக்கல. மீட்டிங் அப்படின்னா எங்கே நடக்கணும்? ஸ்கூலில் இருக்கிற கான்ஃபரன்ஸ் ரூமில் நடக்கணும். எதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு டெசர்டட் ஏரியாவில் காரில் இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணை வர சொன்னாருன்னு தெரியல. அந்த பெண்ணும் சரி தன்னோட காலேஜ் ஒரு மேனேஜ்மெண்ட் கமிட்டி பிரசிடென்ட் சொல்றாருன்னு சொல்லி நம்பி போயிருக்காங்க. அந்த காருக்குள்ள இவங்க ஏறி இருக்காங்க. காருக்குள்ள ஏறின கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இவர் மமிதாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க உடலை காருக்குள்ளேயே வச்சுட்டு நேராக தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. காரை பார்க் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு. அது வரைக்கும் மமிதாவோட உடல் அவரோட கார்ல தான் இருந்திருக்கு. அவரோட காரை யாருமே செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தைரியமா அந்த உடலை காருக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காரு. எதுக்காக இப்படி நீண்ட நேரம் காருக்குள்ளே அந்த உடலை வச்சுட்டு இருக்காருன்னா நைட்டு இருட்டுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 7-8 மணி ஆயிடுச்சு, இருட்டிருச்சு. அவரோட காலேஜில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ப்ளஸ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் எல்லாருமே ஒரு 6:30 7 மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவாங்கங்கிறது தெரியும். ஒரு 8 மணிக்கு எல்லாருமே போனதுக்கு அப்புறம் இவர் மமிதாவோட உடலை அந்த காலேஜுக்கு எடுத்துட்டு போறாரு. ப்ளஸ் அந்த காலேஜில் இவங்க உடலை புதைக்கிறதுக்காக காலையிலேயே 6 அடிக்கு ஒரு குழி தோண்டி வச்சிருக்காரு. ஸோ அங்கே அடிக்கடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக குழி தோண்டப்பட்டதுனால இந்த செப்பரேட்டாக தோண்டப்பட்ட குழி யாருக்குமே ரொம்ப வித்தியாசமாக படலை. அதுக்கப்புறம் மமிதாவோட உடலை அந்த குழிக்குள்ள வச்சு அங்கே இருக்கிற விறகுகளை வச்சு எரிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. பட் பாதி தான் அவங்க உடல் எரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் மண்ணை போட்டு மூடிட்டு வந்துட்டாரு. ஸோ இவர் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, மேபி ஏற்கனவே தோண்டப்பட்ட அஸ்திவாரத்துக்கு மேலே அப்படி பில்டிங் கட்டிட்டா இந்த இடத்துக்குள்ள இந்த உடல் இருந்ததுக்குரிய தடயமே கிடைக்காது, கடைசி வரைக்கும் யாருமே இதை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிருக்காரு. இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு பாபநாசம் அப்படிங்கிற ஒரு படம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. கமல்ஹாசன் இந்த மாதிரி ஒரு நபரை கொலை பண்ணி அந்த போலீஸ் ஸ்டேஷன் கீழே கொண்டு போய் புதைச்சிட்டு வருவார். கிட்டத்தட்ட அதே சீன் தான் என்னோட மைண்டுக்கு ஞாபகம் வருது. இந்த மமிதா உடல் புதைக்கப்பட்ட அந்த இடத்தை யாரும் தோண்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 நாள் கழிச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வந்தவங்க அந்த இன்ஜினியர் தேவையில்லாமல் இந்த இடத்துல எதுக்கு குழி தோண்டிருக்கு, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி ஓப்பன் பண்ணதுனால தான் அந்த இறந்த உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் சொல்ற ஸ்டோரி ஒரு மாதிரி உண்மையா தெரிஞ்சா கூட போலீஸ்க்கு இப்போ என்ன ஒரு சந்தேகம்னா, இதை எல்லாத்தையும் ஒருத்தரால தனியா பண்ணியிருக்க முடியுமா? 6 அடிக்கு குழி தோண்டிருக்க முடியுமா? அதுக்கப்புறம் அந்த இறந்த உடலை கார்ல இருந்து இந்த குழிக்குள்ள வந்து போட்டு விறகு வச்சு எரிச்சு மூடுற எல்லாத்தையுமே இந்த கோபிந்த சாகு தனியா பண்ணியிருக்க முடியாதுன்னு போலீஸ் விசாரிக்கும் போதான் இதுல மேலும் 2 பேர் உடந்தையா இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் இவரோட கார் டிரைவர் ராதே ஷியாம் அப்படிங்கிற ஒரு நபருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் மமிதாவை பிக்கப் பண்ணதுலேருந்து இவர் பின்னாடி வச்சு அவங்கள கொலை பண்ணப்ப இவர் தான் காரை ஓட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கிரைம் சீனுக்கு வந்து இவங்க உடலை புதைக்கிறதுக்கு, அவங்க உடலை எரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ராதே ஷியாம் அப்படிங்கிற இந்த டிரைவர் தான் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு. அது எல்லாத்தையும் தாண்டி இது பக்காவா பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலை. இவங்களை இத்தனை மணிக்கு கொலை பண்ண போறோம், இத்தனை மணிக்கு வந்து புதைக்க போறோம், அதுக்கு முன்னாடியே குழி தோண்டணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு காலையிலேயே ஒரு ஜேசிபி டிரைவரை வச்சு அந்த காலேஜில் இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஒரு குழி தோண்ட வச்சிருக்காங்க. அதனால அந்த ஜேசிபி டிரைவரும் இப்ப விசாரணை வளையத்துக்குள்ள வர்றாரு. ஓகே, தன்னோட ஸ்கூல்ல வேலை பார்க்குற ஒரு ஸ்கூல் டீச்சரையே அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி பிரசிடென்ட் கொலை பண்ணிட்டாரு. சரி, ஓகே, பட் எந்த கொலைக்கும் மோட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும். தான் ஸ்கூல்ல வேலை பார்க்குற ஒரு டீச்சரை அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி பிரசிடென்ட் எதுக்காக கொலை பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். பட் தான் எதுக்காக இந்த கொலையை பண்ண அப்படிங்கிறத அவர் ரிவீல் பண்றதுக்கு ரெடியா இல்லை. பட் இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது 2 விதமான தியரி போலீஸ் திங்க் பண்றாங்க. முதல் தியரி என்ன அப்படின்னா, இந்த கோவிந்த சாகுக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு. ஈவன் அவர் படிக்கிற ஸ்கூல்லையே தனியாக செப்பரேட்டாக ஒரு ரூம் வச்சு அங்கே நிறைய பெண்களை அவர் கூட்டிட்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு தியரி இருக்கிறதுனால மேபி அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற மமிதாங்கிற டீச்சருக்கு இவரோட அஃபையரை பற்றி தெரிஞ்சதுனால தன்னோட மனைவி கிட்டேயோ தன்னோட குடும்பத்தார்கிட்டயோ இதை பற்றி சொல்லிடுவா அப்படிங்கிற பயத்தில் அவங்கள கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது முதல் தியரி. இது ஓகே, இது வந்து ஹைலி அன்லைக்லி, இந்த மாதிரி நடக்கக்கூடிய சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவுதான். பட் ரெண்டாவதா போலீஸ் ஒரு தியரி சொல்றாங்க பாருங்க, அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கோவிந்த சாகு அப்படிங்கிற நபருக்கு தான் ஸ்கூல்ல படிக்கிற நிறைய பெண்கள் கிட்ட ஒரு தவறான நோக்கம் இருந்திருக்கு. எந்த மாதிரி பெண்கள்லாம் தன்னோட ஆசைக்கும் இச்சைக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி பெண்களை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஸ்கூல்ல வச்சு அந்த பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்ச மாதிரி நிறைய கதைகள் சொல்றாங்க. அப்படி சொல்லப்படுற இந்த கதைகளை இந்த ஸ்கூல் டீச்சர் மமிதா பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. அதுல பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க.
ஒருவேளை இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் போலீஸில் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கலாம். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கோவிந்த சாகுங்கிற நபருக்கு ஹோம் மினிஸ்டர், அந்த ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு. அவருக்கு நிறைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இருக்கிறதுனால இந்த ஸ்கூலில் என்ன ஈவெண்ட் நடந்தால் கூட அப்போ அரசியல்வாதிகள் நிறைய பேர் இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு போவாங்க. ஈவன் பல டைம் அரசியல்வாதிகள் இந்த ஸ்கூலில் கூட ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்படி அரசியல்வாதிகளுக்கு இந்த ஸ்கூல்ல படிக்கிற பெண்களையோ இல்லை டீச்சரையோ இல்லை வெளியிலேருந்து நிறைய பெண்களையோ கூட்டிட்டு வந்து அவங்களோட ஆசையை தீர்த்து வைக்கிறதுக்காக இந்த ஸ்கூலையே ஒரு விபச்சார விடுதி மாதிரி இவர் பல நாட்கள் பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூட போலீஸ் திங்க் பண்றாங்க. அந்த உண்மை இவங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். அப்போ மமிதா சொல்லியிருக்காங்க, நீங்க ஒரு மிகப்பெரிய கிரைம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பத்தி நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேங்கிறத பத்தி கோவிடுக்கு முன்னாடி அவங்க மிரட்டிட்டு இருந்திருக்கலாம். பட் இந்த டயத்துல தான் கோவிட் இஷ்யூ வந்து ஸ்கூல் எல்லாத்துக்குமே லீவ் விட்டாங்க. என்னதான் மமிதா அப்போ வீட்டில் இருந்தால் கூட இவரோட மனசுல ஒரு பய உணர்வு இருந்துட்டே தான் இருக்கு. மமிதா தன்னை பத்தி போட்டு கொடுத்துருவாளோ, தன்னோட எதிர்காலமே ஸ்பாயில் ஆயிருமோ, தன்னோட குடும்பம் முன்னாடி அசிங்கப்பட நேரிடுமோ, தன்னோட ஸ்கூலே இழுத்து மூடிடுவாங்களோ அப்படிங்கிற பலவிதமான பய உணர்வு இவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் மமிதாவை மீட்டிங்னு சொல்லி வர வச்சிருக்காரு. மேபி ரெண்டு ரீசனுக்காக அவர் வர வச்சிருக்கலாம். ஒன்று, மமிதாவை மிரட்டி பணிய வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா மமிதாக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிருக்கலாம். பட் இந்த ரெண்டுக்குமே மமிதா ஒத்து வரல, தான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மிரட்டிருக்க அந்த ஒரு சூழ்நிலையினால தான் இவர் மமிதாவை வேற வழியே இல்லாம கடைசியில கொலை பண்ணிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. இது எல்லாமே தியரி தான். பட் இதுக்குரிய எந்த தடயங்களும் போலீஸ் கிட்ட இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரெண்டாவதா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த தியரி உண்மையா இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல இந்த கோவிந்த சாகு தவிர ரெண்டு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒன்னு அந்த கார் டிரைவர், அதுக்கப்புறம் அந்த ஜேசிபி டிரைவர், அவர் தான் குழி தோன்றதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் சமாதானப்படுத்தி எப்படியோ அப்ரூவரை மாத்திட்டாங்க. இவர் கோவிந்த சாகுக்கு அகைன்ஸ்டா கோர்ட்ல சாட்சி சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பிளஸ் இவருக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்களும் இருக்கு. இப்போ ஐ விட்னஸும் இருக்கிறதுனால இப்போ இந்த கோவிந்த சாகு தப்பிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. அதே டயத்தில் இந்த வழக்கை பற்றி பொதுமக்களோட பார்வைக்கு போனதுனால அரசியல்வாதிகளும் உள்ள தலையிட்டா மாட்டிப்போம், பேர் கெட்டு போயிருங்கிறதுனால அந்த ஹோம் மினிஸ்டர் ஃப்ரெண்டும் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம விழிப்புதிங்கி நிற்கிறாரு. எதிர்கட்சி ஃபுல்லா இறங்கி விளையாடுறாங்க. Because இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எதிர்கட்சிக்கு கிடைக்காது. அதாவது அரசியல்வாதிகளோட இந்த மாதிரி க்ளோஸ் நபர் ஒரு பிரச்சனை பண்றாருன்னா இப்ப கரண்ட் ஆட்சியில் இருக்க அரசியலுக்கும் வாதிகளுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் இதுல புகுந்து பயங்கரமா அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த கோவிந்த சாகுக்கு அகேன்ஸ்டா இருக்க எல்லா ஆதாரங்களையும் கலெக்ட் பண்ணி ஒரு 2000 பேஜ் இருக்கிற மாதிரி சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணி இந்த கேஸை கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இவருக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழ ஆரம்பிக்குது. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கேஸை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2022ஆம் வருஷம் இந்த கேஸோட ட்ரையல் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் ஒரு நாள் மார்னிங் வழக்கம் போல இந்த கோவிந்த சாகு என்ன பண்றாருன்னு அவரை செக் பண்றதுக்காக அந்த ஜெயிலில் வேலை பார்க்குற கார்ட்ஸ் அவரோட ஜெயிலுக்கு உள்ள போய் பார்க்கும்போது அங்கே அவர் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஓகே தான் ஒரு கொலை பண்ணிட்டோம், தன்னை பற்றி இந்த உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு, அவமானம் தாங்காம இந்த கோவிந்த சாகு தற்கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி சொல்றாங்க. ரெண்டாவது தியரி, அவர் ரீசெண்டாக அதை பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு. பட் அவளோட பெயில் மறுக்கப்பட்டதுனால தன்னால் இந்த ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாம மன அழுத்தம் தாங்காம அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த கேஸ்ல இருக்க ஒரே முதன்மை குற்றவாளி யாரு? கோவிந்த சாகு. இப்போ அவரும் இறந்து போனதுனால இந்த வழக்கை வேற வழியே இல்லாம க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பட் அதே டயத்தில் அந்த டிரைவர், அதுக்கப்புறம் அந்த ஜேசிபி டிரைவர், இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு குறைவான தண்டனை கொடுத்துருக்காங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். பட் இதுல முதன்மை குற்றவாளி இறந்து போனதுனால இந்த வழக்கோட விசாரணை அபிஷியலாவே முடிவுக்கு வருது. ட்ரையலுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு கைதி ஜெயிலுக்குள்ள தற்கொலை பண்ணிக்கிட்ட நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கும். அது என்ன கேஸ் நான் சொல்லவே தேவையில்லை, அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். கோவிந்த சாகு உண்மையிலேயே ஜெயில தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறத பொதுமக்களும் சரி, மீடியாவும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, ஏன் நான் கூட நம்புறதுக்கு ரெடியா இல்லை. Because நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு. இந்த கோவிந்த சாகு வாயை திறந்தாருன்னா பலவிதமான ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகள் ஜெயிலுக்கு போக நேரிடும், அவங்களோட பெயரும் கெட்டு போயிருங்கிறதுனால தான் இந்த கோவிந்த சாகு தற்கொலை செய்யப்படல, மேபி ஜெயிலுக்குள்ள வச்சே கொலை செய்யப்பட்டிருக்கலாம்ங்கிற மாதிரி தான் மக்கள்கிட்டையும் சரி, அந்த மீடியா கிட்டையும் எதிர்கட்சிகள் எல்லாரும் முதன்மையா வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. மேலும் இந்த நியூஸை பத்தி நான் டீட்டெயிலாக படிச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோவிந்த சாகுக்கு நான் கரண்டா இருக்க அந்த ஹோம் மினிஸ்டரோட நிறைய தொடர்புல இருக்கிறதுனால இன்கேஸ் கோவிந்த சாகு வாயை திறந்தா அந்த ஹோம் மினிஸ்டர் மாட்ட நேரிடும். அப்போ அந்த அரசியல் கட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படும். அடுத்த 1 or 2 இயர்ஸ்ல ஒடிசால திரும்பவும் எலெக்ஷன் வர்றதுனால இது இந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை உண்டு பண்ணும். அப்படிங்கிறதுனால இந்த ஹோம் மினிஸ்டரும் மாட்டக்கூடாது, அப்ப அந்த கோவிந்த சாகு வாயும் திறக்கக்கூடாதுன்னா ஒரே வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிந்த சாகுவை இந்த அரசியல்வாதியை தான் போட்டு தள்ளிட்டாங்கிற மாதிரி தான் மீடியா, பொதுமக்கள், எதிர்கட்சிகள் எல்லாருமே நம்புறாங்க. இந்த மண்ணுக்குள்ள போனது கோவிந்த சாகுவோட உடல் மட்டுமல்ல, மறைக்கப்பட்ட பல உண்மைகளையும் தன்னோடவே அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே இந்த மமிதாவை எதுக்கு கொலை பண்ணாங்க, என்ன காரணத்துக்காக கொலை பண்ணாங்க, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல்வாதிகளோட பின்புலம் என்னங்கிறது கடைசி வரைக்கும் இந்த உலகுக்கு தெரியாமையே போயிருச்சு. உண்மையிலேயே இதை ஒரு சால்வ்டு கேஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட என்ன பொறுத்த வரைக்கும் இது இன்னுமே ஒரு அன்சால்வ்டு கேஸ் தான். ஒரு சால்வ்டு தீர்க்கப்பட்ட வழக்குனா என்ன, அதுல சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளுக்கும் ஒரு நபர் கூட விடாம தண்டனை கிடைச்சிருக்கணும். அதே மாதிரி எந்த நிரபராதிக்கும் அந்த வழக்குல தண்டனை கிடைச்சிருக்கூடாது. இதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் பக்காவான தீர்க்கப்பட்ட வழக்குனே. இதுல என்னதான் கோவிந்த சாகு இறந்து போனா கூட உண்மையிலேயே இதுல சம்பந்தப்பட்ட நிறைய குற்றவாளிகள் தப்பிச்சு போயிட்டாங்க தான் எனக்கு தோணுது.
பட் இந்த கேஸில் நான் சொன்ன அந்த மோட்டிவ், ரெண்டாவது மோட்டிவ், இவர் நிறைய சின்ன பொண்ணுங்கள்கிட்ட தவறாக நடக்கலாம், அரசியல்வாதிகள் கிட்ட தான் ஸ்கூலில் படிக்கிற பெண்களையே தவறாக நடக்க சொல்லி வற்புறுத்திருக்கலாம், பல குற்றங்கள் பண்ணியிருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த நபரை பற்றி மமிதாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கல. அப்போ என்ன காரணத்துக்காண்டி அந்த ஸ்கூல்லையே கண்டினியூ பண்ணாங்க, வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. என்ன காரணத்துக்காண்டி அந்த நபர் வர சொன்னார்னு என்ன தைரியத்தில் அவர் கூட நம்பி அந்த காரில் ஏறினாங்கிறதான் இன்னுமே ஒரு அவிழ்க்க முடியாத ஒரு மர்மமாக எனக்கு தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் கோவிந்த சாகு அப்படிங்கிற நபர் இந்த குற்றத்துக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி. அந்த கருவியை, அந்த அம்பை ஏஞ்ச முதன்மை குற்றவாளி இப்போ வரைக்கும் வெளியில சுத்திட்டு இருக்கான் தான் எனக்கு தோணுது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோவிந்த சாகுவோட இந்த வழக்கு முடிஞ்சிருக்குமா, இல்லை அவனுக்கு பின்னாடி பலவிதமான அரசியல் புள்ளிகள் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.